அன்பினிய சமூக வலைதள அன்பர்களே, எல்லாமல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த சின்ன வீடியோ பதிவாக்கப்படுகிறது. தேவையான ஒரே ஒரு அறிவுரை தான். இன்றைக்கு பொதுவாக நம்ம இந்த உலகத்தில் ஏதோ ஒரு வகையில் அன்றாடம் நம்ம என்ன செய்யறோம், மரண தகவலை வந்து கேள்விப்படுறோம். அந்த மரண தகவலை கேள்விப்படுகிற பொழுது இப்போ இன்னவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம கேள்விப்பட மாட்டோம். இவர் வந்து புற்றுநோயில செத்து போயிட்டாராமா, இவர் வந்து கடுமையான வயிற்று வலியில இறந்து போயிட்டாராம், அவருக்கு திடீர்னு என்ன ஆகிப்போச்சு, அட்டாக் வந்து இறந்து போயிட்டாராம். அதான் மரணத்தை சொல்லும் பொழுது அதுக்கு வந்து காரணத்தை கற்பிப்பாங்க. இதனால தான் அவர் இறந்து போனார், அதனால தான் அவர் இறந்து போனார். அவங்க ஏன் காரணத்தை கற்பிக்கிறாங்கன்னா, இப்போ அவங்க அந்த காரணத்தை சொல்லாமல் இருந்தாங்கன்னு வைங்களேன், நாமளும் அதை கேட்கவும் செய்வோம். ஒரு ஆள் வந்து இன்னவர் வந்து இறந்து போயிட்டான்னு நம்மள்ட்ட ஒரு தகவல் சொல்கிறான்னு வைங்களேன், அப்படியா, எதனால் இறந்து போனார், என்ன காரணம், விசாரிச்சிங்களா, இப்படியெல்லாம் நம்ம கேட்கத்தானே செய்கிறோம். அப்போ காரணம் சொல்லாமல் இருந்தாலும் அவன் காரணத்தை கேட்கத்தான் போகிறான். நாமளே முந்திக்கிட்டு என்ன செஞ்சிருவோம், அவர் வந்து அதில் தான் இறந்து போனார், இதில் தான் இறந்து போனார், இதனால தான் இறந்து போனார் அப்படின்னு சொல்லி காரணத்தோட என்ன செய்கிறாங்கன்னா கற்பிக்கிறாங்க. ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் மரண தகவலை வந்து காரணத்தோட தான் சொல்லணுங்கிறதெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. ஏன் காரணம் இருந்தால் தான் மரணம் வருமா? மரணம்ங்கிறது வந்து இறைவன் எழுதி வைத்த விதியில் உள்ளது. இந்த தேதியில் இந்த நேரத்தில் இந்த சூழலில் அவன் மரணத்தை தழுவுவான், இறைவன் எழுதிதானே வச்சிருக்கிறான். அப்ப அந்த நேரத்தை நாம் அடைந்தோம் என்று சொன்னால் நோயாளியா இருந்தாலும் நம்ம இறந்து தான் போவோம். அது பயில்வானாக குஸ்தி மேனாக நம்ம என்ன செய்யணும், இறக்கிறோம் இருக்கிறோம். அப்படின்னாலும் நம்ம இறந்து தான் போவோம். மரணத்துக்குன்னு சொல்லி ஒரு காரணமும் தேவையில்லை. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, இதா ஜா அஹதுக்குமுல் மௌத்து தவஃபத்துஹு ருசுலுனா, அவர்களுடைய தவணை வந்து விட்டால், என்ன தவணை, மரணத்தினுடைய தவணை வந்து விட்டால் நமது வானவர்கள் அவர்களுடைய உயிரை என்ன செஞ்சிருவாங்க, கைப்பற்றி விடுவார்கள். வஹும் லா யுஃபர்ரித்தூன், அதுல ஒரு குறையும் என்ன செய்ய மாட்டாங்கன்னு அவங்க வைக்க மாட்டாங்க. உங்களுக்குன்னு எழுதி வச்ச ஒரு நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் நீங்க எங்க இருந்தாலும் சரி, எந்த சூழல்ல இருந்தாலும் சரி, நீங்க ஆரோக்கியமானவனாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமற்றவனாக இருந்தாலும் சரி, வானவர் என்ன செஞ்சிருவாரு, உங்களுடைய உயிரை கைப்பற்றி விடுவார் அப்படின்னு அல்லாவே குர்ஆன்ல சொல்லத்தானே செய்யறான். அதனால இந்த மரணத்துக்கெல்லாம் வந்து தேவையில்லாம நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, காரணத்தை கற்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனாலதான் சில பேர்த்த பார்க்குறீங்க, அதாவது இந்த அட்டாக்குனால நிறைய பேர் இறந்து போறாங்க அப்படின்னு கேள்விப்படுற காரணத்தினால இவன் என்ன செய்வான்னா அதில் ரொம்ப பயந்துகிட்டு இருப்பான். அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும்னு சொல்லி சிந்திக்கிறது இல்லை. மரணங்கிறது வந்து இயல்பானது, அது யாருக்குமே வருங்கிற அந்த சிந்தனை அவன்கிட்ட இல்லை. அப்ப நம்ம இந்த மாத்திரையை சாப்பிட்டா நம்ம என்னமோ நிலையா இருப்போங்கிற மாதிரி அவனோட நினப்பு என்ன செய்யுதுன்னு சொல்லுது. அப்படியெல்லாம் நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். இதெல்லாம் நாத்திகர்களுடைய வாதம். நாத்திகர்கள் தான் என்ன செய்வான், உலகத்துல எந்த ஒண்ணு நடந்தாலும் காரணத்தை கற்பிப்பான். ஏன்னா அவனுக்கு இறைவன் மேல நம்பிக்கை இல்லை, இது இறைவனுடைய நாட்டத்தால் தான் நடந்தது அப்படின்னு சொல்றதையே அவன் என்ன செய்யறான்னா கேவலமா நினைக்கிறான். இது இறைவனுடைய வல்லமையால தான் நடந்தது அப்படின்னு சொல்றது வந்து அவன் கேவலமா நினைக்கிற காரணத்தினாலதான். அது வழக்கமாக அப்படிதான், அது தன்னைத்தானே கேவலப்படுத்திக்குவான். நம்மளையெல்லாம் வந்து சர்வ சக்தனாகிய சர்வ வல்லமையுள்ள இறைவன் படைத்தான் இப்ப நம்ம சொல்றோம். இது பெருமையா? நான் வந்து குரங்கிலிருந்து தான் பிறந்தேன்னு சொல்றதுக்கு பெருமையா? மனுஷன் வந்து குரங்கிலிருந்து பிறந்தான்னு சொல்றது வந்து அவங்களுக்கு பெருமையா இருக்குது. படைத்த வல்லமையுள்ள அந்த மாதிரி ஒரு சக்தி உள்ள இறைவன் தான் நம்மளை படைத்தான் அப்படின்னு சொல்றது அவங்களுக்கு கேவலமா இருக்கு பாத்தீங்களா? அவங்க தான் என்ன பண்றாங்கன்னா, இப்ப எதுக்கு எடுத்தா அப்ப அடுத்த உடனே இவங்க அடுத்த கேள்வி கேட்டுருவாங்க. அதுக்காக நம்மளே என்ன செஞ்சிருவோம், இந்த மரணம் இதனால தான் வந்திருக்கு, அந்த மரணம் அதனால தான் வந்திருக்குன்னு சொல்லி காரணத்தை கற்பிக்கிற வேலையை நாத்திகர்களுடைய வேலை. முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்யக்கூடாது, காரணத்தை கற்பிக்கவும் கூடாது. மரணத்தை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்காக நம்ம பயப்படுறோம்? நம்மளாம் இறந்து இறந்ததுக்கு பின்னாடி ஒரு கெட்டவனையை நம்ம பார்க்க போறோம், கொடூரமானவனை நம்ம சந்திக்க போறோமா? மரணத்தை தழுவியதற்கு பின்னால் நம்மை படைத்த இறைவன்ட்டில் நம்ம போக போறோம். ஆர்வத்தோட இருக்கணும். எப்ப நம்ம இறைவனை நம்ம பார்க்கணும், ஏன்னா அவன் தான் நம்மளை படைச்சான். அவ்வளோ மகிழ்ச்சியோட நம்ம இருக்கணும். மரணத்தை கண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, பயப்படவே கூடாது, புலம்பவே கூடாது. என்னன்னா நம்ம வந்து உருப்படியாக இந்த உலகத்துல வாழணும், கட்டுப்பாடோட வாழணும். அப்படிங்கும் போது இறைவனுடைய அந்த சன்னிதானத்துல போகும்போது இறைவன் நமக்கு கூலி தரத்தானே செய்வான். அதனால மரணத்தை கண்டெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, காரணத்தை கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நபிகள் நாயகம் சொல்றாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஹு. யார் இறைவனை சந்திப்பதை விரும்புகிறானோ அவனை சந்திப்பதை இறைவனும் விரும்புகிறான். ஒமன் கரிஹ லிகா அல்லாஹ், யார் இறைவனை சந்திப்பதை வெறுக்கிறானோ கரிஹல்லாஹு லிகா, அல்லாஹும் அவனை சந்திப்பதற்கு வெறுக்கிறான். அப்ப அல்லாஹுடைய சந்திப்பை வந்து நம்ம விரும்புறதா இருந்தா அந்த மரணமாகக்கூடிய கட்டம் இருக்கு பாத்தீங்களா, எல்லா மனிதனுக்கும் தெரியும் நம்மளுடைய உயிர் இப்ப போக போகுதுன்னு. அந்த நேரத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம அவநம்பிக்கையோட இருந்துடக்கூடாது. நம்மளுடைய படைத்த இறைவன் நமக்கு தீர்மானத்தை எழுதிட்டான், அந்த இறைவன்ட்ட தான் நம்ம போக போறோம்னு சொல்லி ஒரு நன்னம்பிக்கையில தான் நம்ம என்ன செய்யணும், மரணத்தை தழுவணும். அது மாதிரியான ஒரு மன உறுதி இருக்கக்கூடிய மக்களாக, இறை நம்பிக்கையை ஆழமாக வளர்த்தி கொண்டிருக்கக்கூடிய மக்களாக, அந்த அடிப்படையிலேயே வாழ்வியலை சிறப்பாக நடத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்ன செய்யணும், நம்ம அனைவரையும் ஆக்கி அருள வேண்டும். இந்த படிப்பனையை நாமும் பெறுவதோடு பிற மக்களுக்கு என்ன செய்யுங்க, எத்தி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.